குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் பூர்வ பாகத்தில் வரும் 14வது மற்றும் 15வது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதஹ யத்பக்த்யா புண்டரீகாக்ஷம் ஸ்வரைரர்ச்சேன்னரः சதா. ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதஹ யத்பக்த்யா புண்டரீகாக்ஷம் ஸ்வரைரர்ச்சேன்னரः சதா. இப்போது நாம் இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். செந்தாமரை கண்ணனான பகவானை மனிதனாக பிறந்தவன் எப்போதும் பக்தியுடன் அவனது பெருமைகளை சொல்லும் ஸ்தோத்திரங்களால் வழிபாடு செய்ய கடமைப்பட்டிருக்கிறான். இவ்வாறு வழிபாடு செய்யும் தர்மத்தை எல்லா தர்மங்களிலும் சிறந்த தர்மமாக நான் நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று பீஷ்மர் கூறுகிறார். பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தபஹ பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யப்பராயணம். பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தபஹ பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் யப்பராயணம். இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சிறந்ததும் பெரியதுமாகிய ஒளி எதுவோ, சிறந்ததும் பெரியதுமாகிய தவமே வடிவமாக உள்ளது. சிறந்ததும் பெரியதுமாகிய தவமே வடிவமாக உள்ளது எதுவோ, சிறந்ததும் பெரியதுமாகிய பிரம்மம் எதுவோ, சிறந்த புகலிடம் எதுவோ, ஒப்பற்றதாகிய அதுவே அடையத்தக்க புகலிடம் என்று பீஷ்மர் கூறுகிறார். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதஹ யத்பக்த்யா புண்டரீகாக்ஷம் ஸ்வரைரர்ச்சேன்னரः சதா. ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதஹ யத்பக்த்யா புண்டரீகாக்ஷம் ஸ்வரைரர்ச்சேன்னரः சதா. பரமம் யோ மஹத்தேஜ பரமம் யோ மஹத்தபஹ பரமம் யோ மஹத்தேஜ பரமம் யோ மஹத்தபஹ பரமம் யோ மஹத் பிரம்ம பரமம் யப்பராயணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.